வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வினோத் வந்திருக்காரு, ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்காரு. ஆனால் ஸ்ட்ரிக்டாக என்கிட்ட வந்து என்ன டாபிக்னு நான் வந்து வீடியோவில் தான் சொல்லுவேன் இருக்காரு. ஸோ என்ன டாபிக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி கேட்போம். சொல்லு வினோத்.
பஃபெட் ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க, what is the most important decision a value investor should make?
ம்.
அதில் வந்து picking your life partner is the most important decision you make.
ம்.
இந்த காலத்தில் நம்ம ஜென்சீஸ்லலாம் நம்ம டைம் மாரி அரேஞ்ச் மேரேஜ்லாம் கிடையாது.
ம்.
இப்போ எல்லாம் மெதுவாக காணாம் அப்படின்றது.
ம்.
எல்லோரும் ஜென்சீஸ்லாம் அவன் அவன் வந்து நானே ரெண்டு பக்கம் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாரி சுச்சுவேஷனில் without any elders giving advice, ஜென்சிக்கு நீங்கள் what advice would you give about picking the right partner?
ம். இப்போ இதில் நீ என்னோட பெட்டர். நீயாவது உன் பார்ட்னரை தேடி எடுத்த. நான் வந்து எப்படின்னா, எங்கள் அம்மா கை நீட்டினாங்க, இதான் பொண்ணுன்னாங்க. அதுவும் வேற நான் யோசிக்கிறேன்னு யோசிக்கிறேன்னு அந்த சோனி இருந்தான் நம்மளோட. அப்போ இந்த எங்கள் அம்மா சொ அம்மா என்ன சொன்னா, சாரி, நம்ம அம்மா சோனிட்டு சொன்னால், இப்படி இந்த தெரு ஓரமாக அவன் நாலு ரவுண்டு கூட்டிகிட்டு போ, போயிட்டு வரத்துக்குள்ளே என் பையன் எஸ் சொல்லலைன்னா உன்னை தொலைச்சிருவேன்னு அவனை சொன்னான். அவன் இங்கேருந்து போன உடனேருந்து எவ்வளோ நல்ல ஆண்டி, எப்படி கரெக்டான ஆண்டி, எல்லாம் உனக்கு நல்லாத்துக்கு தான் பண்ணுவேன், இதை சரி சொல்ல தொலையேன்டா, என்ன உத வாங்க வைக்கிறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்து, அதுக்கு முன்னாடி நான் வரத்துக்கு முன்னாடி அம்மா வந்து மண்ணிட்ட பேசி இதான் என் பையன் சரின்னு சொல்லிட்டான், இதான் பொண்ணுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. இது ஈஸியஸ்ட்டு ரூட் என்னென்னா, அம்மா ஒன்று காட்டினான்னு வைங்க, நம்ம பணியாரத்தை பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம்னு வச்சுக்கோ, அம்மேன்னு அம்மாட்ட போகலாம்.
ம்
ரைட்டா?
ம்
எங்கள் அம்மா வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் வரைக்கும் இருந்தாங்க.
ம்
ஸோ எனி ப்ராப்ளம் அங்கே போய்க்கலாம்.
ம்
ஸோ இப்போ லாஸ்ட் ஒரு நைன் டென் இயர்ஸ் தான் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாமல் நானே எப்படி இதை சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டுருக்கேன். அதனால் பெஸ்ட் அட்வைஸ் என் சைட்லேருந்து, இதெல்லாம் நம்ம ரொம்ப யோசிக்காமல், ரொம்ப பிளான் பண்ணாமல், நம்மளே வந்து அதை அவுட் அவுட் சோர்ஸ் பண்ணுறது ஈஸி.
ம் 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 அம்மா அப்பா சொல்லுது.
அது என்னோடய ஐடியா.
ம்
ஆனால் இப்போ அதெல்லாம் நடக்கிறது இல்லை.
ம்
ஸோ இதுக்கு வந்து ஒன் ஆஃப் my closest ரிலேட்டிவ்ஸ்க்கு எங்கள் தாத்தா கொடுத்த அட்வைஸு, என் பொண்டாட்டி சரியில்லைன்னு அந்த ஆள் போய் சொன்னபோது எங்கள் தாத்தா கொடுத்த அட்வைஸு இதுதான் பெஸ்ட் அட்வைஸ்.
ம் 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 சரி.
அதுக்கப்புறம் இன்னொரு அட்வைஸும் சொல்கிறேன். ரெண்டு வைஸ்மேன் சொன்ன அட்வைஸை சொல்கிறேன்.
ம்
குத்த வழக்கை நான் உனக்கு வாங்கி தான் கொடுக்க முடியும்.
யாருக்கு என்ன குத்து விளக்கோ அது குத்து விளக்கு கையில் கிடைக்கும். கிடைச்ச குத்து விளக்கை நீ எப்படி தொடச்சி அழகாக பளபளன்னு வச்சுக்கிறேங்கிறது உன்னோட புத்திசாலித்தனம். குத்து விளக்கை நீ ஒழுங்காக துடைக்கலைன்னா அது உன் தப்பு. ஒழுங்காக தொடச்சி ஒழுங்காக வச்சுருந்தேன்னா குத்து விளக்கு நல்லா இருக்கும்னாரு. இதாவது நிறைய பேருக்கு இது புரியாது. எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாஸ் இருந்தார்.
ம்.
அவர் இறந்து போயிட்டார். எங்கள் அப்பாவோட பத்து வயசு பெரியவர்.
ம்.
எங்கள் அப்பா நிறைய வாட்டி அவரை பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு வாட்டி நானும் அப்பாவும் ஜெர்மனிலேருந்து இந்தியாவுக்கு வரச்ச அவரை பார்த்தோம். அவர் பேர் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கருக்கும் அவருக்கும் ரிலேஷன் இல்லைன்னு அவரே சொல்லிட்டார்.
ம்.
ரெண்டு பேரும் டெண்டுல் அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்தவங்க. டெண்டுல்கர் என்ன சொன்னார்னா, அதை எங்கள் அப்பா திரும்பி திரும்பி சொல்லுவார். கல்யாண நைட்லேயே மிஸ்ஸஸ் டெண்டுல்கரும் மிஸ்டர் டெண்டுல்கருக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. லைஃப்பில் பெரிய ப்ராப்ளம் சின்ன ப்ராப்ளம்னு புரிஞ்சுக்கலாம். எல்லா பெரிய ப்ராப்ளம் மிஸ்டர் டெண்டுல்கர் சால்வ் பண்ணுவார். எல்லா சின்ன ப்ராப்ளமும் மிஸ்ஸஸ் டெண்டுல்கர் டீல் பண்ணுவாங்க. ரைட். அடுத்தது இப்போ எது பெரிய ப்ராப்ளம் எது சின்ன ப்ராப்ளம்னு டவுட் வரும். எது பெரிய ப்ராப்ளம் எது சின்ன ப்ராப்ளம்னு மிஸ்ஸஸ் டெண்டுல்கர் தான் டிசைட் பண்ணுவாங்க. So she will decide whether it is big problem or small problem.
ம்.
So Mister Tendulkar told me long after Missus Tendulkar போனப்புறம் என்கிட்ட என்ன சொன்னார்னா, லைஃப்பில் எனக்கு ப்ராப்ளமே வந்தது கிடையாது.
ம்.
Because any problem Missus Tendulkar will say it's a small problem, I'm taking care of it, why are you worried? If it's a big problem I will come. So பையசங்க எந்த ஸ்கூல், ரெண்டும் பையன், அவன் எந்த ஸ்கூலுக்கு போகணும், எந்த காலேஜுக்கு போகணும், யாரை கல்யாணம், எல்லாம் ஸ்மால் ப்ராப்ளம் மிஸ்ஸஸ் டெண்டுல்கர் முடிச்சிட்டாங்க. So life long there was no problem.
ம்.
So இது மாதிரி நம்மகிட்ட கிளாரிட்டி இருந்ததுன்னு வையி, எது ஸ்மால் ப்ராப்ளம் எது big problem.
ம். ம்.
All small problem wife will deal, all big problem you deal.
ம்.
What is small what is பிக்குன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்பில் ப்ராப்ளமே வராது. இந்த ப்ராப்ளம் எங்கே வரும்னா, எது ஸ்மால் எது பிக்குன்னு நான் டிசைட் பண்ணுறேன் அப்படின்னு நீ சொன்னாதான் ப்ராப்ளம்.
ம். புரியுது. ஸோ ஈகோ எடுத்து வெளில வச்சிடணும்.
ஆமாம்
ரிலேஷன்ஷிப்லன்னு சொல்லும்போது first person should leave the marriage is your ego.
ஆமாம்,
ஆமாம், ஈகோ வெளில இருந்ததுன்னா மேரேஜ் will be சக்ஸஸ்ஃபுல்லுங்கிறீங்க.
அது ஒன்று.
ம்.
அண்ட் கிளியராக பவுண்ட்ரிஸ் டிஃபைன் பண்ணுறது important.
Role definition.
Boundaries definition, what are negotiables and what are non negotiables.
ம். ம்.
As long as the other both of us understand இதெல்லாம் நெகோசியபிள், இதெல்லாம் நான் நெகோசியபிள். As long as நீ நான் நெகோசியபிள் ஏரியாவில் வராத வரைக்கும் there is no problem, you can do what you want. Missus Tendulkar formula கரெக்டாக வேலை செய்யும்.
கரெக்ட்.
நான் நெகோசியபிள், எனக்கு நெகோசியபிள் தான் நல்லா இருக்குது, நான் நான் நெகோசியபிள்லையும் கை வைக்கிறேன் அப்படிங்கிறத தான் ப்ராப்ளம் வரும்.
ம்.
இந்த நார்மலி என்னோடய ஒப்பீனியனில் which I இதில் my relationship with என்னோட பேரண்ட்ஸோட இருக்கிற என்னோட ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து வாஸ் நான் நெகோசியபிள்.
அண்டர்ஸ்டுட்.
அது நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம் இது வந்து நான் நெகோஷியபிள்.
என்னது? நான் negotiable.
ம்
What I do with my I came from a large family.
Yes.
Unfortunately most of them have left.
ம்
எங்கள் பாட்டி என்னோட இருந்தாங்க when I got married.
நானும் தான் இருந்தேன் உங்களோட.
நீ இருந்த, நான் I'm trying to them ஆ நீ இருந்த லார்ஜ் ஃபேமிலி.
இன்னும் தான் இருக்கேன். ம்
உனக்கு கல்யாணம் ஆன நீ இருந்த ரொம்ப வருஷத்துக்கு. பாட்டி இருந்தாங்க, தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா and my niece, nephew used niece used to come. Nephew கிடையாது, niece used to come regularly.
ம்
So it's a large household with a large family.
Correct.
இது வேறு எனக்கு ரெண்டு நாய் வேறு இருந்தது.
எஸ், ஆக்சுவல் நாய்.
ஷீகே ஆக்சுவல் ரெண்டு டாபர்மேன் வச்சுருந்தேன்.
ம்
ரெண்டு நாய் வேறு இருந்தது. ஸோ இதெல்லாம் relationships with them was non negotiable. So she made a lot of adjustments in those non negotiable things.
Correct. Yes, money did.
அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். But over the last several decades what has happened is ஒருத்தொருத்தராக போயிட்டாங்க. நாய் ரெண்டு போச்சு. I never replace the நாய். அப்புறம் எங்கள் பாட்டி போயிட்டாங்க, அம்மா போயிட்டா, அப்பா போயிட்டா. So the non negotiables have disappeared. Now Tendulkar formula works more or less correctly. But I had a good life because this is what it was decided well.
ம் Understanding and ego is important. Ego, keeping the ego வெளில இருக்கிறது important.
Simple. ஆமாம், boundary setting is very important.
And okay, so that is the key to successful marriage.
Yes yes.
ம் So Buffett marriage நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க அதை பற்றி.
ம்
ஸோ அவர் என்ன சொல்கிறார்? அவர் what is his view on marriage?
I think at some time he was very practical.
ம்
அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து wanted to have pursue a different life which was different from his life.
ஆமாம் ஆமாம்
They decided to part as friends.
ஆமாம் அவங்களும் ரோலை செப்பரேட்டாக பிடிச்சிட்டார். She took care the household, the children and everything.
Um thing initially.
Domestic affairs she took care, and he was only focused on ஆமாம்
Yeah, but on his life. At the end of the day, she said, I have done everything for you. I want to sing and do my own thing.
ஆமாம் குழந்தைங்கெல்லாம் பெரிய பிள்ளைங்க போகிறாங்க.
So I, so I want to do my own thing.
ஆமாம்
I'll bring another lady to take care of you and I will go my way. But we'll still be married. So we'll spend our vacations together.
ம் Correct
So he was living and leading a double life.
Correct.
அவங்க ரெண்டாயிரத்து மூணில் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம்
In spite of it being a troubled marriage for last ten or பத்து வருஷத்துக்கு மேரேஜ் மாதிரி இருந்தது.
வெளிலேருந்து பார்க்கறது தான் ட்ரபிள் மேரேஜ்னு சொல்லலாம். ஆமாம், பட் ஆக்சுவலாக உள்ளேருந்து அவாக்கு ஒன்றும் ப்ராப்ளமும் இல்லை.
உள்ளேன்னு பார்க்கறது யா, பட் அவரோட புக்கு நீங்கள் படிச்சீங்கன்னா அவரோட டெத்தை அவர் டிஸ்கிரைப் பண்ணுவார்.
ம்
He was absolutely shattered. His ரெண்டு பேர் சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஒன்று கேத்ரின் கிரஹாம்னு அவரோட ஃப்ரெண்டு, வாஷிங்டன் போஸ்டில் இருந்த அவர் ஓனர், அவங்க ஃப்ரெண்டும், சூசி பஃபெட்னு அவங்களோட டாட்டரும் சொல்லுவாங்க.
ம்
அவனால் ஒன்றும் for months on together Buffett could not function. And so அவரே என்ன நினச்சாருன்னா that he would be the first one to go.
ம் ம் ம்
So அவர் என்ன பண்ணியிருந்தார், he did not have written a proper will கூட எழுதி வைக்கல.
அவ பார்த்துப்பான்னு.
எல்லாம் சூசிட்ட விட்டு போயிட்டா சூசி பார்த்து போன்னு நான் சொன்னேன்.
ம்
Then only realise that Susie is not around to take care of it and he has to take care of it.
ம் ம்
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு,
ஆமாம், இப்போ மங்கரும் போயிட்டார்.
மங்கரும் போயிட்டார்.
ஆமாம், so he must be in
And அதில் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Munger's life is more difficult in the sense that he married wrong, he had a son who died of cancer, he had a daughter, and then they separated, and she he married another lady who had her own children.
ம் ம் ஆமாம் ம் ம்
He had to adjust to a blended family and have their own children. And அவங்க அந்த கல்யாணம் பண்ண பொண்ணோட பசங்களுக்கும் he was a father, very successful. He has written in great detail about it.
Correct. ஆமாம்.
So that was a more successful family. But யாராவது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா husband and wife relationship is very important.
Relationship between husband and wife, புருஷன் பொண்டாட்டி ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம்.
And wife is very important, முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் தென் இருந்தால் நீ வேலை செய்ய முடியும்.
அப்போ தான் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்தால் தான். ஆமாம்.
நீங்கள் மன்மோகன் சிங் எடுத்தீங்கன்னா, ஆர் அமுலோட ஃபவுண்டர் வர்கீஸ் குரியன், இல்லாட்டா இந்த சுவாமிநாதன் ரிசர்ச்சோட சுவாமிநாதன், இவங்கெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா there was a clear definition on role, what அவங்க ஒய்ஃப் என்ன பார்த்துப்பாங்கன்னு.
ம் ஆமாம். ம்
மன்மோகன் சிங்கோட ஒய்ஃப் அந்த மூணு பொண்ணுங்களை வளர்க்குறதும் வீட்டையும் ஃபுல்லாக பார்த்துன்றது அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்னு அவரே சொல்லியிருக்கிறார். The daughter wrote a book.
ம்
அப்போது அவங்க மன்மோகன் சிங்கோட லைஃப்பை பற்றி. சுவாமிநாதன்ஸோட ஒய்ஃப் வந்து how she took care of his life and then she became a writer on her own, Meenu Swaminathan. Verghese குரியனோட wife வந்து எப்படி பசங்களை, ஒரே ஒரு பொண்ணு எப்படி பார்த்து what role she பிளேட்னு. So the role of a wife becomes important. ஏன் இம்பார்ட்டன்ட்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பேக் ஸ்டேஜ் எடுத்துக்கணும்.
ம்
you don't get, நீங்கள் லைம் லைட்டை ரொம்ப share பண்ண முடியாது. You have to do all the heavy lifting.
Correct. அவங்க இருந்தால் தான்
You have to keep the வீடு கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆனால் தான் அவனால் வெளில போய் வேலை செய்ய முடியும்.
அப்போ தான் மைண்டும் ஓட முடியும். கரெக்ட்
அந்த வீட்டை ஃபங்க்ஷனிங்காக வச்சுக்கிறதுக்கு a lot of thing has to be done.
Correct
அது பராக் ஒபாமா கூட அவர் வந்து அக்னாலேஜ் பண்ணார்.
கரெக்ட். அதான் இப்போ பிரசிடென்சி ஆன பிறகு சொன்னார், now it is Michelle's turn and I will be back.
ஆமாம்
ஆமாம், I will wait now to Michelle to tell me what அவங்க என்ன செய்யணும்னு சொல்கிறாங்களோ அதை செய்வேன்.
ஆமாம் செய்வேன்னாரு.
ஆமாம், she sacrifice, எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ now அவங்க என்னெல்லாம் ஆசைப்பட்றாங்களோ எல்லாம் வேணால் செய்வேன்.
எல்லாம் பண்ணலாம். ஸோ ஃபார் எனி ஒரு யூனிட்டில் whether it is husband or wife, M S Subbulakshmi எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார்னா His her husband Sadasivam was very good behind her.
ம்
So it's both ways.
Correct correct. எங்கள் அண்ணன் அப்போ என்ன சொல்லுவார்னா, நான் அப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணும்போது சொல்லுவார், இப்போ ஞாபகம் வச்சுக்கோ வினோத், ஒரு கை சத்தம் போட முடியாது, ரெண்டு கை இருந்தால் ஆ அவங்க அம்மா அவனுக்கு சொன்னால் அவன் எனக்கு இப்பயும் சொல்லுவான், அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா ஞாபகம் வச்சுக்கோ, ரெண்டு கை வந்தால் தான் சத்தம் போட முடியும்.
So அது எங்கள் அம்மா சொன்னது.
So don't complain, one hand can not make noise.
One hand cannot make noise.
ஆமாம்,
நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.